ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி 2024 மத்தியானம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த 380 நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை 20ஆம் தேதி மே மாசம் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் 2க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் 5, 6, 7, 8, 9ல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 15 2024ல இருந்து தை மாசம் 29, அதாவது பிப்ரவரி 11 2025 வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு, ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவுல துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவா பார்ப்போம். இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 7ஆம் பாவமான மேஷ ராசியில குரு பகவான் சஞ்சரித்து வந்தார். குரு பகவான் இப்போ 8ஆம் பாவமான ரிஷப ராசி உள்ள சஞ்சரிக்க போறார். இதனால் வரைக்கும் குரு பகவானோட சுப சப்தம பார்வை உங்க ராசியில் விழுந்து வந்ததால் உங்கள் செயல்கள் அனைத்தும் மேல் ஓங்கியது. மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியை விட்டு விலகுகிறது. எனவே எந்த காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாமல் நிதானம் தேவைப்படும் காலகட்டமாகும். எனினும் உங்கள் 6ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் வீட்டில் மறைவதால் உங்களுக்கு நன்மையே. உங்கள் உடல் உபாதைகள் குறையும், மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேலும் கடன் தொல்லையிலிருந்து படிப்படியாக வெளிவருவீர்கள். எனினும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 12, 2, 4ஆம் பாவங்களில் விழுவதால் வீண் செலவுகள் குறைந்து சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்கி அமைதி கிடைக்கும். உங்கள் பேச்சில் மற்றவர்கள் நம்பிக்கை வைக்க ஆரம்பிப்பார்கள். பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கும். எனவே செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல கல்வி கடன் கிடைக்கும் காலகட்டமாகும். உங்கள் 4 மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 5ஆம் பாவமான பூர்வ புண்ணியஸ்தானமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் பிள்ளைகளின் உயர்கல்விக்காக செலவுகள் அதிகரிக்கும். வீட்டில் சிறிய மாற்றங்கள் செய்வீர்கள் மற்றும் பழுது பார்க்க நேரிடும். உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் எதிரி பயம் விலகும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். எனினும் கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். உங்கள் விரயஸ்தானமான கன்னி ராசியில் கேது பகவான் தொடர்வதால் குரு பகவானின் சுப பார்வை கேது பகவான் மீது விழுவதால் ஆன்மீக பயணங்கள் சென்று வருவீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வர உங்களுக்கு இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் பயம் நீங்கும். இந்த வருடம் சென்னை பல்லாவரத்தில் அருகிலுள்ள திருநீர்மலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அரங்கநாத பெருமான் மற்றும் நீர்வண்ண பெருமாளை வணங்கி வர உங்கள் உடல் நலம் மேலோங்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கடந்த கால கசப்புக்களை போக்கி இனிமையாக்கும் குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். மேலும் மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we. Prabhakaran.